என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பக்கம் ஆச்சு. நான் பண்ண தப்பை வந்து நீங்கள் யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து அதிகமாக செலவு பண்ணிட்டேன் கிட்டத்தட்ட.
அண்ணா, இந்த மாடியில் பண்ணியிருக்கோங்கண்ணா, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்குண்ணா வருது?
இப்போ இந்த மாடியில் நான் வச்சுருக்கிற ரெண்டு கேஜி வச்சுருக்கேங்க. அதாவது இப்போ
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம பேர் என்ன, ஃபார்ம் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்கண்ணா.
வணக்கங்கண்ணா, என் என் பேர் சரவணகுமார். நம்ம இங்கேருந்து Coimbatore சித்ரா ஏர்போர்ட்டுக்கிட்ட லொக்கேட் ஆகிருக்கு. ஏரியா நேம் வந்து பூங்கா நகர். இதுதான் நம்ம ஃபார்மோட கேஜி செட்டப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருவடை வளர்க்குறோம், அதுக்கப்புறம் சிறுவடை அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் வளர்க்குறோம். நம்ம கொடுக்குற ஃபீடிங்லாம் பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை தவிடு இந்த மாதிரிலாம் கொடுப்போம். அதுக்கப்புறம் கம்பெனி தீவனம் கொடுக்குறோம்.
சரிண்ணா.
அது போக கீரை, கீரை வகைகள், முட்டைகோசு இலை, காலிஃப்ளவர் இலை, அப்புறம் ந நவதானியங்கள் எல்லாம் கொடுக்குறோம். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக டெய்லியும் கோழிங்க என்ன என்ன இருக்கோ செக் பண்ணிடுவோம். ஏதாவது நோய் இருக்கா, இல்லை ஏதாவது பண்ண ப்ராப்ளம் இருக்கா எல்லாம் செக் பண்ணிடுவோம். அப்புறம் பார்த்தி பார்த்தீங்கன்னா வாட்டர் சிஸ்டம் இது நம்ம டெய்லியும் செக் பண்ணிடுவோம். இதில் வாட்டர் இருக்கா இது என்ன ஏதுன்னு செக் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இதில் போட்டு இது பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு ஃபீடிங் ட்ரிங்கிங் பண்ணிக்கிறோம். இது மூலியமாக இது மூலியமாக ட்ரிங்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஆ இதுக்கப்புறம்
அண்ணா என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே ஒர்க் பண்ணுறீங்கண்ணா? ஃபேமிலி சப்போர்ட்லாம் எப்படிண்ணா இருக்குது?
ப்ரோ நான் மெக்கானிக்கல் டிப்ளமோ படிச்சிருக்கேங்க. இப்போ நான் ஒர்க் பண்ணுறது ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. அண்ணன், அண்ணி, அப்புறம் அம்மா அவங்களாமே நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை நான் இல்லைன்னாலும் அவங்க வந்து இப்போ நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா இவங்க எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்துப்பாங்க. அதனால் நான் பயப்படாமல் வேலைக்கும் போகலாம்.
இப்போ ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்க்க முடியுதுங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இந்த செட்டப்பில் இருக்கிறப்ப நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதுவே எல்லாம் வந்துக்கிறோம். தீவனம் போட்டு விட்டிங்கன்னா அதுவே ஆகிக்கும், வேஸ்டேஜும் ஆகாது. இது கீழே ஏதாவது போட்டு சட்டியில் இந்த மாதிரி சட்டிலெலாம் போட்டுட்டீங்க அப்படின்னா இறைச்சிரும், இறைச்சி வேஸ்டேஜ் ஆகிடும். அப்போ இந்த மாதிரி இதில் போடுறப்ப நமக்கு வந்து வேஸ்டேஜே கிடையாது, ரொம்ப நேரம் இருக்கும். ஆ
அண்ணா இந்த மாடியில் பண்ணியிருக்கோங்கண்ணா, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்குண்ணா வருது?
இப்போ இந்த மாடியில் நான் வச்சுருக்கிற ரெண்டு கேஜி வச்சுருக்கேங்க. அதாவது இப்போ இங்கே இதோ ஒரு கேஜி, இதோ ஒரு கேஜி. இப்போ இந்த ரெண்டு கேஜிக்கு சேர்ந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு முப்பது, பதினஞ்சுக்கு முப்பது இதில் நம்ம ரெண்டு கேஜ் வச்சுருக்கோம்.
சரி.
அப்போங்கும்போது ஓகே. இது போக சின்ன இடமா இருந்தாலும் ஒரு கேஜ் வச்சு நீங்கள் நல்லா மெயின்டைன்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இதுலேயே ரெண்டு லேயர் வர்ற மாதிரி இருக்கும், அப்படி வச்சு நீங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்பயே நம்ம மாடியில வளர்க்குறோங்கண்ணா. கீழ விட்டு வளர்க்காம.
மாடியில் வளர்க்குறோம் அப்படின்னா இங்கே டவுனில் இருக்கோம், அதனால கீழெல்லாம் விட்டு வளர்க்க முடியாது.
சரி.
இப்போ மேலே மாடியில் வச்சு இது பண்ணுறவங்கும்போது கேஜ் வச்சு வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இது கிடையாது, மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்குது. மண் கீழெல்லாம் போட்டு இது பண்ணோம்னா ரொம்ப டஸ்ட் ஆகும், ஸ்மெல்லு ஒரு எல்லாம் வரும். இப்போ இங்கும்போது இது மேலே இங்கே விட்டுருக்கனால வேஸ்டேஜ்லாம் கீழே போயிடும்.
ஓகேங்க.
வேஸ்டேஜ்லாம் கீழே போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணாலே போதும், ஸ்மெல்லு எதுவும் வராது, ஒன்றும் பண்ணாது.
அண்ணா இப்ப டவுன்ல வளர்க்குறேன்னு சொல்றீங்க. சுத்தியும் வீடா இருக்கும். பக்கத்துல வீட்டுக்காரங்கலாம் எதுவும் சொல்றது இல்லைங்களா?
இல்லை, எதுவுமே சொல்கிறது இல்லைங்க, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது.
சரிங்க.
ஸ்மெல்லு வந்தால் தான் நமக்கு கம்ப்ளைண்ட் ஆகும், சவுண்டு வந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் ஆகும்.
சரிங்க.
இது நார்மலாக இருக்கிறனால எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. யாரும் கம்ப்ளைண்ட் சொன்னது இடமே இல்லாதவங்க கூட இந்த மாதிரி கேக் செட்டப் போட்டு மாடியில் வளர்க்கலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ நான் மாடி நாலாவது மாடியில் இருக்கேன். நாலாவது மாடியில் இருக்கிறனால எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஷெட்டு ஷெட்டு இப்படி மேலே கூலிங் ஷீட்டு போட்டு நம்ம தாராளமாக மேலே வச்சுக்கலாம். ஹீட் அவ்வளோவா கிடையாது. அதனால் இந்த கேஜ் போட்டு வளர்த்திக்கலாம் நம்ம.
அண்ணா இப்ப ஷெட்டெல்லாம் அங்க ஓப்பனா இருக்கு. மழை வந்தா சாரல்லாம் அடிக்காதுங்களா?
மழை பெய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் ப்ரோ இப்போ நம்ம ஷீட்டு மேலே அடிச்சிருக்கோம்.
ஓகே.
இது ஏன் இந்த கேப் விட்ருக்கோம் அப்படின்னா ஹீட்டு வராமல் இருக்கிறதுக்காகவும் ஸ்மெல்லு வந்து இருக்காமல் இருக்கிறதுக்காகவும். காற்று அடிச்சிச்சுன்னா ஸ்மெல்லு வராது. அப்படியும் நமக்கு தேவை, மழை பெஞ்சு உள்ள சாரில் வருது அப்படின்னா நம்ம ஃப்ளெக்ஸு யூஸ் பண்ணிப்போம். ஃப்ளெக்ஸு ஷீட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணி அந்நேரத்துக்கு க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பக்கம் ஆச்சு. நான் பண்ண தப்பை வந்து நீங்கள் யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து அதிகமாக செலவு பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட one and half lakh near ஆச்சு. அதனால் நீங்கள் அந்த இது யா எந்த யாரும் அந்த எந்த தப்பும் பண்ண வேண்டாம். இருக்கிற திங்ஸை வச்சு நீங்கள் ஒரு கேக் செட்டப் மாதிரி பண்ணி இல்லை வளர்த்தலாம். இல்லை வலை மாதிரி, இந்த வலை சாரி இந்த வலை இந்த வலை வாங்கினீங்கன்னா ஹார்ட்வேர்ஸில் கிடைக்கும். இந்த வலை வாங்கி ஒரு ப்ளேவுட்டு இல்லை ம கட்டை இந்த மாதிரிலாம் வச்சு நீ ஒரு கேஜ் செட்டப் மாதிரி பண்ணி வளர்த்திக்கலாம். அதனால் தயவு செஞ்சு புதுசாக தொழில் தொடங்குற யாரும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்.
சொல்லுங்கண்ணா.
இப்போ கோழிக்கு அதிகமாக நோய் என்ன நோய் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சளி தான் அதிகமாக வரும். அதை நம்ம வந்து பர்ஃபெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நோயும் கோழிங்களுக்கு வரவே வராது. அப்படியே நோய்ங்களுக்கு நோய் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை தனியாக எடுத்து கேர் பண்ணி மெடிசன்லாம் கொடுத்து இது பண்ணிட்டோம்னா நோய் வேறு எதுக்குமே வராது.
இப்போ சீசன் படி பார்த்தீங்க அப்படின்னா மழை காலத்தில், வெயில் காலத்தில் அந்த மாதிரிலாம் இருக்குது. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை ஐட்டம் எதுவுமே கொடுக்கக்கூடாது, தக்காளி அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே அதுக்கு வந்து டிசீஸ் ஃபார்ம் ஆயிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை இது பண்ணிட்டு பார்த்தீங்க.
ஏ ஒரு நிமிஷம். ஆ.
வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு எல்லாமே குளிர்ச்சியான ஐட்டம் தான் தரணும், பச்சை தீவனம் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்டேஜ் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துடுவேன், கே கடையிலேருந்து வாங்கிட்டு வருவேன். நம்ம வீட்டில் உண்டாகிற வேஸ்ட்டு சாப்பாடு இந்த மாதிரிலாம் கொடுத்து அதுக்கு மேனேஜ் பண்ணிப்போம். முட்டை வேணுங்கிறவங்க, கோழி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஷாப் நேம் வந்து Bala Chikku farm, double nine four zero seven zero eight zero one three. எனக்கு கால் பண்ணால் நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நீங்கள் கேட்குற இடத்துல வந்து டெலிவரி பண்ணுவேன்.
ஆ அண்ணா, இப்போ மெடிசன்லாம் என்ன கொடுத்துட்ருக்கோண்ணா?
மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம துளசி, அந்த கத்தாழை அந்த மாதிரிலாம் கொடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டு வைத்தியம் மாதிரி நம்மளே செடியெலாம் வளர்த்திட்டு இருக்கோம், அதுவும் கொடுப்போம்.
சரி, ஓகே.
இப்போ இந்த செடிங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கு உண்டான நாட்டு மருந்துக்கு தேவையான துளசி, கீரை வகைகள், கத்தாழை, அந்த மாதிரி கோழிக்கு தேவையானது கொ கொய்யா இலை இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம்.
சவுண்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியும் சுடுதண்ணி தான் நம்ம கோழிக்கு ஊற்றணும். இந்த இது மூலியமாக யூஸ் பண்ணி கேஸு இதெல்லாம் தேவைன்னு அவசியம் கிடையாது. ஒரு அடுப்பு வாங்கி தவிடு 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 போட்டு ஒரு குச்சி, ஒரே ஒரு குச்சி வச்சு நீங்கள் எரிச்சு விட்டீங்கன்னா அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம கேஸ் செலவும் மிச்சம். ஒரு சில நேரத்தில் கோழி முட்டை விடாமல் இருக்கும், கொழுப்பு கட்டியிருக்கும். அப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், நெல் போ நெல் போட்டோம்னா அதோட கொழுப்பெல்லாம் அறுத்து கொண்டு வெளியில் வந்துடும். அப்போங்கும்போது முட்டை கண்டிப்பாக நல்லா விடும்.
ஆ அண்ணா, இப்போ புதுசாக பண்ண தொடங்கணுன்னா எவ்வளோ செலவுண்ணா ஆகும்?
இப்போ புதுசாக பண்ண தொடங்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டி டு ஒன் ஆகுங்க.
சரிங்க.
ஏன்னா கோழிங்கெல்லாம் வாங்கணும், ஃபீடு எடுக்கணும், அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும், மெடிசன்ஸ் வாங்கணும். அப்படிங்கும்போது ஃபிஃப்டி டு ஒன்று கண்டிப்பாக எல்லாம் சேர்த்து. அதே மாதிரி படித்தவங்க தான் பண்ணக்கூடாது அதெல்லாம் இல்லை, எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்றது வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஓனாக நம்ம ப்ரீடு எடுத்து நம்ம கொடுத்து எல்லாமே பண்ணுறது பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கிறனால ஒரிஜினல் ப்ரீடாக வரும், ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக கிளியர் எல்லாருமே வளர்க்கலாம்.
அண்ணா, இந்த கேஜி செட்டப்லாம் எவ்வளோங்கண்ணா ஆச்சு?
இப்போ இந்த கேஜ் செட்டப் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆச்சுங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு, நம்ம கேட்குற தகுந்தாப்புல பேட்ச் பேட்சாக, இது ஒரு பேட்ச்சு, இது ஒரு பேட்ச்சு, இது ஒரு பேட்ச்சு, இது ஒரு பேட்ச்சு.
சரிங்கண்ணா.
ஸ்டாண்டர்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இதில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக இருக்காது. அதனால நம்ம கஸ்டமைஸ்டு பண்ணி வாங்கியிருக்கோம். இதனால சண்டை போட்டுக்காது, ஒன்றும் பண்ணிக்காது. அதனால ஃப்ரீயாக இருந்துக்கிறோம்.
சரி, ஓகேங்க. அண்ணா, நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஏண்ணா இந்த ப்ரீடை சூஸ் பண்ணீங்க?
இந்த ப்ரீடு ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்ம கே கே ஃப்ரீ ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்.
சரிங்கண்ணா. விற்பனை வாய்ப்பெல்லாம் எப்படிண்ணா இருக்குது இந்த ப்ரீடு?
விற்பனை வாய்ப்புலாம் பார்த்தீங்கன்னா K G seven hundred to seven fifty.
சரிங்கண்ணா.
லைவாக எடுத்தீங்கன்னா அது ஒரு ரேட்டு, நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னா அது ஒரு ரேட்டு, மீட்டு கேட்டிங்கன்னா அது ஒரு ரேட்டு.
சரி. இப்போ நம்ம டெலிவரியும் பண்ணிகிட்டு இருக்கோங்களா?
ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோங்க. இப்போ நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் அங்கேயே வந்து நம்ம கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
Maximum to twenty kilometre surrounding.
சரிங்கண்ணா.
எக்கும் டெலிவரி பண்ணுறோம், மீட்டும் டெலிவரி பண்ணுறோம்.
மினிமம் எத்தனை கிலோ கொடுக்குறோங்கண்ணா?
Minimum two K G.
Two K G.
ம்
சரிங்கண்ணா. முட்டையெல்லாம் என்ன விலைக்கு கொடுக்குறீங்கண்ணா?
முட்டை thirteen to fifteen rupees.
Thirteen to fifteen.
ம் தேர்ட்டீன் டு ஃபிஃப்டீன்.
சரிங்கண்ணா. ரொம்ப கம்மியாக இருக்கும், உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
என்ன பண்ணுறதுங்க, நம்ம இந்த இதில் இருக்குன்னா கொஞ்சம் ஃபார்ம் ஆகிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுறோம்.
சரி, ஓகேங்க.